S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு பெரும் தாய்மாட்டிடமிருந்து பெறப்பட்ட இரண்டு கிடாரிகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாட்டோட டீட்டெயிலை கேட்டுட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இரண்டு மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு செம்புத்து செவலை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாம். அதாவது அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு கிடாரிங்க, பல் போடாத கிடாரி கன்றுங்க. பதினான்கு மாத வயதுடைய கிடாரி கன்று அப்படின்னு தெரிவிக்கிறார் மாட்டுக்காரு. அதிக கறவை திறன் கொடுக்கக்கூடிய ஒரு மாட்டிடமிருந்து பெறப்பட்ட கிடாரி கன்று அப்படின்றாங்க. சினை பருவத்தில் இருக்குங்க. இன்னும் ரெண்டு ஒரு மாதத்தில் மாடு வந்து சினைக்கு வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட தாய் மாடு ஒரு நாளைக்கு பதினாறு பதினேழு லிட்டர் கறவை கொடுக்குறதா மாட்டுக்காரர் வந்து சொல்கிறாங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரி கன்று அப்படின்றதையும் மாட்டுக்காரர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. நல்ல முகலட்சணமான கன்று, சின்ன மூஞ்சி, குழி நெத்தி, நல்லா அழகாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. தரத்துக்கு குறைவே இல்லாத சூப்பர் குவாலிட்டியில் மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஸோ இந்த இரண்டு கிடாரிகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லா ஏரியாவுக்கும் அவைலபிள் தான். தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் கிடாரிகளை வந்து டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. இன்னும் பல்லே போடலை, ரெண்டு ஒரு மாதத்தில் பருவத்துக்கு வந்துடும் அப்படின்றதையும் மாட்டுக்காரர் வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. மாட்டோட அந்த முக வளைவு எந்த அளவுக்கு பாருங்கள், குழி நெத்தி, ரொம்ப ஷார்ப்பான முகலட்சணம், நல்லா அழகாக இருக்குது கன்று பார்க்கறதுக்கு. விற்பனை விலை என்ன அப்படின்றத அந்த கடை அந்த கன்றோட விற்பனை பதிவு பார்த்துட்டு கடைசியாக சொல்கிறேன். வீடியோ முழுதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கன்றுக்கு பொறுத்தளவில் மடிக்கூச்சம் இல்லை, யாரையும் இழுத்துட்டு ஓடாது, ரொம்ப சாதுவான குணம் கொண்ட கிடாரி கன்று அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல குவாலிட்டியாகவும் அட்டகாசமாகவும் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அடுத்த கன்றோட டீட்டெயிலையும் பார்த்துடலாம் வாங்க. முதல் கன்று செம்பூத்து செவலைனா இது ஒரு சுத்த செவலை கிடாரி கன்றுங்க. மாடு இப்படி இருக்கு பாருங்க. மொத மாட்டோட இது நல்ல நீர் தூக்கலாக சூப்பர் குவாலிட்டியில் இருக்குங்க. ஒயிட் கொம்புங்க. நல்ல பால் வர்க்கமான ஒரு மாட்டிடமிருந்து பெறப்பட்ட கன்று அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல பால் வர்க்கமான கன்றாவே இதுவும் வந்து அமைஞ்சிருக்குங்க. இதோட வயது அப்படின்னு பார்த்தோம்னா இதுவும் ஒரு பதினான்கு மாத வயதுடைய கிடாரி கன்று அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணுறாரு மாட்டுக்காரு. ஆக்சுவலாக வீடியோவில் பார்த்தா இரண்டு கன்றுகளுமே சுழி சுத்தம் தான், சாதுவான மாடுகள். மேய்ச்சல், தண்ணி, தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. சூப்பரான கன்றுகளாகவே இரண்டுமே விற்பனைக்கு வந்துருங்க. முகலட்சணம் அடிச்சுக்கவே முடியாதுங்க. ரெண்டுமே அப்படியே காமனான முகலட்சணங்க. கலர் மட்டும்தான் வேறு, ரெண்டுமே ஒரே தலையடி. ரொம்பவும் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. கலர் இந்த கன்று சூப்பர் கலருங்க. சுத்த செவலை நிறம் கொண்ட மாடு. கண்டிப்பாக இதுவும் ஒரு தலைச்சனுக்கே ஒரு பதினாறு பதினேழு லிட்டர் கறவை கொடுக்கும். இந்த கன்றும் வந்து ரெண்டு ஒரு மாதத்தில் பருவத்துக்கு வந்துடும் அப்படின்றாரு மாட்டுக்காரரு.
ஃபைனலி இந்த இரண்டு கன்றுகளோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஜோடி விலையாக நாற்பத்தாறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. தனித்தனியாக கொடுக்கல, ஜோடியாக தான் கொடுக்குறோம். ஜோடி விலை நாற்பத்தாறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. எல்லா ஏரியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். நல்ல பால் வர்க்கமான கன்றுகள் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த கன்றுகளை செலக்ட் பண்ணிக்கலாம். இன்னொரு பாசிட்டிவான விஷயம்னா ரெண்டு ஒரு மாதத்தில் பருவத்துக்கு வந்துடும். ஒரு குறைந்தபட்ச நாட்களே நம்ம வந்து மாட்டை வந்து சினைப்படுத்தி மாடாக்கிடலாம். அது ஒரு நல்ல விஷயமா நம்ம வந்து எடுத்துக்கலாம். பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கோங்க. நன்றி.